முதலமைச்சர் அமெரிக்கா செல்வதால் அமைச்சர் துரைமுருகனை இடைக்கால முதலமைச்சராக அறிவிக்க வேண்டும் என்று சீமான் தெரிவித்த நிலையில் அவருடைய கோரிக்கை திமுகவை சீண்டி பார்க்கக்கூடிய வகையில் உள்ளதாக திருமாவளவன் விமர்சனம் செய்துள்ளார்.
இப்ப வெளிநாடு போகும்போது இடைக்கால முதல்வராக அவர் இருந்தா அந்த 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 மூத்த தலைவனுக்கு ஒரு மரியாதை அப்படி இருக்கும். அதில் அந்த இது கூட உங்க மகனுக்கு தான் கொடுப்பீங்கன்னா நீங்க எப்படி ஏற்கிறீங்க சொல்லுங்க. துணை முதல்வராகவே அந்த ஐயா ஒரு வயது முதிர்ப்பு அனுபவம் இருக்கு, அவர் கொடுக்கலாம்ல. பொது மனிதனா நீங்க பேசுங்க. நாட்டில் இல்லாத துணை முதல்வர் உங்க வீட்டில தான் இருக்கிறாருன்னு நீங்க தேடிட்டே இருந்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். அதனால நீங்க இதை வந்து வேடிக்கையாக ரெண்டு நாள் பேசுவாங்க.
உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிர்வாகத்தை கவனித்துக் கொள்கிற அளவுக்கான தொலைத்தொடர்பு வசதிகள் பெருகியுள்ள காலம் இது. எனவே இது சம்பந்தமில்லாத ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. திமுகவை சீண்டி பார்க்கிற ஒரு கோரிக்கையாக இருக்கிறது, அவ்வளவுதான். இதில் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை.
திமுக எம்பி தயாநிதி மாறன் தொடர்ந்த அவதூறு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரான நிலையில் வழக்கு விசாரணை அடுத்த மாதம் 19ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. தொகுதி மேம்பாட்டு நிதியை முறையாக செலவழிக்கவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி பேசியது தொடர்ந்து அவர் மீது தயாநிதி மாறன் அவதூறு வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கு சென்னை எழும்பூர் சிறப்பு நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தபோது எடப்பாடி பழனிசாமி நேரில் ஆஜரானார். அப்போது தன் மீது பொய்யாக வழக்கு தொடுக்கப்பட்டிருப்பதாகவும் இதனை சட்ட ரீதியாக எதிர்கொள்ள விரும்புவதாகவும் எடப்பாடி பழனிசாமி கூறியதாக அவருடைய வழக்கறிஞர் இன்பதுரை தெரிவித்தார்.
இந்த வழக்கு பொய் வழக்கு, தேவையில்லாத ஒரு வழக்கு, வேணுமென்றே குற்றச்சாட்டு கொண்டு என் மீது பண்ணணும்னு நினைச்சிருக்காங்க. இந்த வழக்கை நான் நடத்த விரும்புகிறேன். அதை என் வழக்கை நிரூபிக்க போதுமான விஷயங்கள் இருக்கிறது. சட்ட ரீதியாக அதை எதிர்கொள்வோம்.
இந்த வழக்கு விசாரணை செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் தனக்கு 70 வயது ஆகிவிட்டதால் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி மனு தாக்கல் செய்துள்ளார். மூத்த குடிமகன், முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர், தற்போதைய உடல்நலம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த வழக்கின் விசாரணைகளில் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். நீதித்துறையின் மீது மிகுந்த மரியாதை இருப்பதாக குறிப்பிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி விசாரணையை தாமதப்படுத்தக்கூடிய நோக்கம் தனக்கு இல்லை என்றும் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். அரசியலில் 3 ஆண்டுகள் மட்டுமே அனுபவம் வாய்ந்த அண்ணாமலைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை விமர்சிக்க என்ன தகுதி உள்ளது என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்நிலையில் வாக்காளர்களின் 40 விழுக்காட்டினர் தன்னுடைய வயதை ஒத்தவர்கள்தான் என்றும் அண்ணாமலை பதிலளித்துள்ளார்.
அண்ணாமலையுடைய தகுதி என்ன? ஒரு 3 வருஷம் தான் அரசியல். பொதுச் செயலாளருடைய தகுதி என்ன? ஒரு கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், அதன் பிறகு வந்து பல்வேறு, அதாவது சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், ஒரு முதலமைச்சர். ஒரு கொடி பிடிக்கின்ற தொண்டன் கூட ஒரு கொடி கட்டிய காரில், அரசு காரில் ஒரு முதலமைச்சராக வர முடியும் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் முடியும். அப்படி உன்னுடைய நிலைமையை, உங்களுடைய நிலைமையே வந்து அண்ணாமலை, நான் பண்பாடோட பேசுறேன், அண்ணாமலை மாதிரி தரம் தாழ்ந்து பேசல. உங்களுடைய நிலைமையே ஒரு விட்டில் பூச்சி. விட்டில் பூச்சி எத்தனை நாள் தெரியுமா? அதனுடைய வாழ்க்கையே 7 நாள். விட்டில் பூச்சி ஒரு முழுமையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மின்மினி பூச்சி. இந்த அளவுக்கு தான் வந்து அண்ணாமலையுடைய அந்த ஒரு அரசியல் நிலைமை இருக்கு.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, ஒத்துக்கிறேங்க ஐயா, 3 ஆண்டு தான் இருக்கு. அதுல அவர் சொன்னது வந்து அண்ணன் நியாயமா தான் சொல்லியிருக்காரு, எந்த தப்பு இல்லை. ஒரு 100 மீட்டர் ரேஸ்ல அண்ணன் ஜெயக்குமாரன் என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு 75 வயசு ஆயிருச்சு, 50 வயசு அனுபவம் இருக்கு, ஒலிம்பிக்ஸ்ல என்னை அனுப்புங்கன்னு சொல்லுவாரா? 100 மீட்டர் ரேஸ்ல யாரு ஓடணுமோ அவங்க தானே 100 மீட்டர் ரேஸ்ல ஓடணும். 3 ஆண்டு அனுபவம் இருக்கிறவங்க தான் 100 மீட்டர் ரேஸ்ல ஓடணும். ஜெயக்குமார் அண்ணன் வாதம் எப்படி இருக்குன்னா, அரசியல்ல வயசாயிருச்சுங்கிறதுக்காக ஒலிம்பிக்ஸ்ல அனுப்ப முடியுமா? இன்னைக்கு தமிழகத்துல இளைஞர்களுடைய குரல் 40%. 40% வாக்காளர்கள் என்னுடைய வயசுல கீழே இருக்கிறாங்க. அவங்க வயசுல 20% வாக்காளர்கள் கூட இல்ல. சிந்தனை மாறிடுச்சு. இன்னைக்கு இளைஞர் அரசியலை வேற மாதிரி பாக்குறான். 3 ஆண்டுக்கு முன்னாடி 10 ஆண்டு நான் காவல்துறையில இருந்து அதையே பார்க்க மறுக்கிறீங்க. 10 ஆண்டு காவல்துறையில எத்தனை அரசியல்வாதியை குப்பை கொட்டி இருப்பேன், எத்தனை பேர்த்த அரசியல்வாதியை டீப்பா பார்த்திருப்பேன், அதையே மறுக்கிறீங்க. அதற்கு முன்பு இன்ஜினியரிங் 4 ஆண்டு படிச்சிருக்கேன், அதுவும் மக்களோட இருந்துதான், அதையே மறுக்கிறீங்க. லக்னோல 2 ஆண்டுகள் MBA படிச்சிருக்கேன், அதையே வேண்டாங்கிறீங்க. 10 ஆண்டுகள் கிராமத்துல மம்முட்டி பிடிச்சு தண்ணி பாய்ச்சிருக்கேன், பால் கறந்திருக்கேன், சாணி எடுத்திருக்கேன், விடிய விடிய அப்பாவோட தோட்டத்துல போய் தண்ணி கட்டியிருக்கேன், அதையே மறுக்கிறீங்க. அதுவும் அனுபவம் தானே. 10-15 ஆண்டுகள் விவசாயியாக இருந்திருக்கின்றேன், மாணவனாக இருந்திருக்கின்றேன், காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்கின்றேன், இவ்வளவு செஞ்சிருக்கேன். இதெல்லாம் அனுபவம் இல்ல. அரசியல்னா கிளை தலைவரா ஒரு வெள்ளை வேட்டியை கட்டிக்கிட்டு வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு கும்பிடு போட்டுக்கிட்டு அப்படியே எலெக்ஷனுக்கு பணம் கொடுத்தா தான் அரசியல்வாதியா?
அண்ணாமலை கூறுவதைப் போன்று பிரதமர் நரேந்திர மோடி தோற்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி எப்போதும் கூறியது இல்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு தெரிவித்துள்ளார். வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியில் பங்கேற்றவர் தமிழர்களின் உரிமையை பாஜக புறக்கணித்ததால் கூட்டணியை விட்டு விலகியதாக விளக்கம் அளித்துள்ளார்.
அண்ணாமலை குறிப்பிடுகிறார், மோடி தோற்று விடுவார் என்று திரு எடப்பாடி பழனிசாமி சொன்னார், அதனால் தான் இந்த கூட்டணி முறிந்தது என்று சொல்கிறாரே.
இது இல்லாத கருத்து. இதுவரை எந்த பேட்டியில் என்றைக்கு சொல்லியிருக்கின்றார்? ஏற்கனவே அவர் எங்களுடைய நிறுவன தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், இதே புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் எல்லாம் இன்றைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் வணங்குகின்ற நிலையில் உள்ள தலைவர்கள். அப்படிப்பட்ட தலைவியெல்லாம் இவர் கொச்சைப்படுத்துகிற நேரத்தில் அதை வேடிக்கை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டன் கூட, 2 கோடி தொண்டன் கூட ஒருவர் கூட வேடிக்கை பார்த்துக்க மாட்டார்கள். அவருடைய ரத்தம் கொதிக்கும். உரிமைகளை எல்லாம், தமிழ்நாட்டு உரிமைகள் எல்லாம் கேட்டோம். கேட்கின்ற இடத்துல நாங்கள் இருந்தோம். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற காரணத்தினால நீட் தேர்வுக்கு விலக்கு கேட்டோம். அதுக்கடுத்து எய்ம்ஸ் மருத்துவமனை வேண்டும் என்று சொன்னோம். என்எல்சி விவகாரத்தில் நியாயம் வேண்டும் என்று கேட்டோம். கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று கேட்டோம். காவிரி பிரச்சனையில் நிரந்தர தீர்வு கேட்டோம். முல்லை பெரியார் பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கேட்டோம். இது ஒன்றை கூட கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த இந்த பாஜக கட்சி செய்யவில்லை. தமிழர் நலன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் புறக்கணிக்கப்பட்ட நேரத்தில் இனிமேல் பாஜகவோடு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது என்ற நிலைப்பாட்டில் தான் பொதுக்குழுவில் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தின் வாயிலாக மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் எடுத்தார்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் முத்துக்கடை பேருந்து நிலையம், அரக்கோணம் வாலாஜா விஷாரம், ஆற்காடு கலவை, திமிரி விஷாரம் ஆகிய பகுதிகளில் அதிமுகவினர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள அம்மா உணவகம் முன்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து அதிமுகவினர் கருப்பு பேட்ச் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் உருவப்படத்தை கிழித்து அவருக்கு எதிராக முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல புதுச்சேரி உப்பளம் தலைமை அலுவலகத்தின் எதிரே நடைபெற்ற போராட்டத்தில் அதிமுகவினர் பாஜக அண்ணாமலையின் புகைப்படத்தை கிழித்தெறிந்தும் தீ வைத்து கொளுத்தியும் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தனர். புதிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் தமிழ்நாட்டின் பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்க வேண்டிய 573 கோடி ரூபாயை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளது. இதனால் மாணவர்களுக்கான திட்டங்கள் மட்டுமின்றி ஆசிரியர்களுக்கு அடுத்த மாதம் ஊதியம் வழங்குவதிலும் சிக்கல் ஏற்படும் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது.
மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கைக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வரும் தமிழ்நாடு அரசு மாநில கல்விக் கொள்கையை உருவாக்கி வருகிறது. மத்திய அரசின் பிரதமரின் ஸ்ரீ திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இதுவரை கையெழுத்திடாத தமிழ்நாடு அரசு PM Sri பள்ளிகளில் தேசிய கல்விக் கொள்கையை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்ற விதியை நீக்கினால் அதனை ஏற்றுக்கொள்ள தயார் என்று கூறியுள்ளது. ஆனால் அதனை ஏற்க மத்திய அரசு மறுத்துவிட்டது. இந்நிலையில் டெல்லியில் ஜூலை மாதம் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பிரதமரின் ஸ்ரீ திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டால் மட்டுமே நிதி ஒதுக்கப்படும் என வலியுறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது.
இதனையடுத்து டெல்லி சென்ற பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தமிழ்நாட்டிற்கான நிதியை ஒதுக்க வேண்டும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானிடம் வலியுறுத்திய போதும் சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் மத்திய அரசு நிதி ஒதுக்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அனைவருக்கும் கல்வி, இடைநிலை கல்வி வளர்ச்சி மற்றும் ஆசிரியர் கல்விக்கான திட்டங்களை இணைத்து சமக்ர சிக்ஷா அபியான் என்ற ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தில் 2024 2025ஆம் ஆண்டுக்கான நிதியாக 3586 கோடிக்கு திட்டக்குழு ஒப்புதல் அளித்தது. இதில் 60% 2152 கோடி ரூபாய் மத்திய அரசின் பங்கு என்றும் மீதமுள்ள 40% தொகையான 1434 கோடி ரூபாய் மாநில அரசின் பங்கு என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதை 4 தவணைகளாக மத்திய அரசு விடுவிக்க வேண்டிய நிலையில் ஜூன் மாதம் வந்திருக்க வேண்டிய முதல் தவணை தொகையான 573 கோடி ரூபாயை இதுவரை மத்திய அரசு ஒதுக்காததால் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. நிதி ஒதுக்காதது குறித்து மத்திய அரசுக்கு தமிழ்நாடு அரசு தரப்பில் அனுப்பப்பட்ட நினைவூட்டல்கள் மற்றும் கடிதங்களுக்கு மத்திய அரசு இதுவரை எந்த பதிலும் அளிக்கவில்லை. இதனால் தமிழ்நாட்டில் சுமார் 15,000 ஆசிரியர்களுக்கு அடுத்த மாதம் ஊதியம் வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும், கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் சேர்ந்த மாணவர்களுக்கான கட்டணத்தை திரும்பச் செலுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.